வணக்கம். இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடவுளுக்கு உடைக்கிற தேங்காயில் பூ விழுந்தாலோ இல்லாட்டி நம்ம வீட்டில் உடைக்கிற தேங்காயில் பூ இருந்தாலோ அதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இதனால் பொன் பொருள் சேர்க்கை வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா எதிர்பாராத வரவு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வாழ்க்கையில் பயம் இருந்திருக்கும், அந்த பயம் எல்லாமே அகன்று ஒரு பெரிய நம்பிக்கை பிறக்கும் அப்படின்னு சாஸ்திரம் வந்து சொல்லுது. அதுக்கப்புறமா வந்து இந்த தேங்காயில் பூ விழுறது ஒரு நல்ல சகுனமாகவே பார்க்கப்படுது. திருமணம் சம்மந்தமாகவும் வேலைவாய்ப்பு சம்மந்தமாகவும் நல்ல விஷயங்கள் வந்து குடும்பத்தில் நடக்கும் அப்படின்னு நம்பப்படுது. மொத்தத்தில் தேங்காயில் பூ விழுறது ரொம்பவே ஒரு நல்ல விஷயமாகவே பார்க்கப்படுது. இந்த தேங்காய் பூவில் வேறு என்னென்ன விஷயம் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த தேங்காய் பூ வந்து பருவகால தொற்று நோயிலிருந்து நம்மளை பாதுகாக்குமா. அதே மாதிரி தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த தேங்காய் பூவை வந்து சாப்பிட்றதுனால தைராய்டு சுரப்பை வந்து குணப்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் உடல் எடையை கட்டுக்கோப்பாக வச்சுருக்கணும்னு நினைக்கிறவங்களும் இதை வந்து சாப்பிட்றதுனால உடல் எடை குறையும்னு சொல்கிறாங்க. இது புற்றுநோய் செல்களை வந்து அந்த தூண்டுற அந்த செல்களையெல்லாம் வளர விடாமல் தடுக்கும் ஆற்றலும் தேங்காய் பூக்கு இருக்குது. தேங்காய் பூ வந்து தேங்காய் மற்றும் இளநீர் வந்து நம்ம சாப்பிட்றத விட அதிக சத்து வந்து தேங்காய் பூ சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்குதாம். தேங்காய் பூவை அடிக்கடி நம்ம சாப்பிட்டு வர்றதுனால நோய் எதிர்ப்பு சக்தியும் இருமடங்கு அதிகரிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தேங்காய் பூவில் வந்து ரத்தத்தை அதிகப்படியான சர்க்கரையை வந்து கட்டுப்படுத்தவும் இதனால் முடியுமா. ஜீரண சக்தியை வந்து குறைவாக இருந்தால் தேங்காய் பூ வந்து சாப்பிட்றதுனால ஜீரண சக்தி, வயிற்று சம்மந்தமான பிரச்சனை, குடல் பிரச்சனை, மலச்சிக்கல் எல்லாமே வந்து குணமாகுதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து நிறையா இருக்கிறதுனால வயதான தோற்றம், சரும தோய்வு, சுருக்கங்கள் இந்த பிரச்சனை எல்லாத்தையுமே வந்து நம்மளை நெருங்கக்கூட விடாதான். சிறுநீரக பிரச்சனைகள், சிறுநீரக பாதிப்பு இது எதுவுமே வந்து இந்த நோய் தொற்று வந்து ஏற்படாமல் காப்பாற்றும். நச்சுக்களை எல்லாத்தையும் உடம்புல இருக்க நச்சுக்களை வந்து வெளியேற்றி உடலோட ஆரோக்கியத்தையுமே வந்து பாதுகாக்குது. இவ்வளோ சத்துக்கள் நிறைந்த தேங்காய் பூவை நீங்களும் அடிக்கடி உங்கள் உணவில் சேர்த்து ஆரோக்கியமாக இருங்க. இந்த தேங்காய் பூ எப்படி உருவாகுதுன்னு தெரியுமா? தேங்காய் பூனா முற்றிய தேங்காயில் உருவாகும் ஒரு கரு வளர்ச்சி தான் வந்து தேங்காய் பூவாம். இந்த மாதிரி நிறையா தகவல்களுக்கும் ஆன்மீக செய்திகளுக்கும் ஆன்மீக கதைகளுக்கும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.